கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் சங்கர் அவர்களை பற்றி எடிட்டர் ஷமீர் முகமது பேசியதுதான். அதாவது சங்கர் அவர்கள் கடந்த சில வருடங்களாக இயக்கும் படங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறாமல் விமர்சனத்தை சந்திச்சு வருது. இந்தியன் டூ, கேம் சேஞ்சர் அப்படின்னு ரெண்டுமே பெரிய தோல்வியை கொடுத்திருக்கு. அடுத்ததாக சங்கர் அவர்களுடைய இயக்கத்துல இந்தியன் த்ரீ படம் வெளியாக இருக்கு. இந்த சமயத்துல நரிவேட்டை படத்துடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியில எடிட்டர் சமீர் முகமது கலந்து கொண்டிருக்காரு. அப்போது பேசிய அவர் சங்கர் சாருடன் ஒர்க் பண்ணியது மிகவும் மோசமான அனுபவம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது ஏழரை மணி நேரம் படத்தை கொடுத்து மூன்று மணி நேரம் ஆக்க சொன்னார்கள். இதற்காக மூன்று வருடங்கள் ஒர்க் பண்ண, அதன் பிறகு அந்த படத்துல இருந்து வெளியே வந்துட்ட, இதனால தயாரிப்பாளருக்கு தான் நஷ்டம் அப்படின்னு சங்கர் சார் அவர்களை விமர்சித்து பேசியிருந்தாரு. இதனடுத்து நெட்டிசன்களுமே சங்கர் சாரை ட்ரோல் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா திரைப்பிரபலங்கள் பல பேருமே சங்கர் சாருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக அந்த பர்சனை விமர்சித்து வந்தாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா தவெக கட்சி தலைவரும் Thalapathy Vijay அவர்கள் எடிட்டர் ஷமீர் முகமது அவர்களை தொடர்பு கொண்டு எச்சரித்திருக்காராம். நரிவேட்டை படத்துடைய ப்ரொமோஷனுக்காக தான் ஷமீர் முகமது அவர்கள் இப்படி பேசியிருந்தார் அப்படின்ற தகவலுமே வெளியாகி வைரலாகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.